இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, கடவுள் என்றொரு கவிஞன் அவன் படைத்த கவிதை மனிதன் என்ற ஒரு வரிகளை பார்க்கிறோம். கடவுள் விவிலியத்தில் தன்னுடைய உயர் படைப்பாக படைத்தது மனிதனை, உங்களையும் என்னையும். தன் சாயலாக படைத்தவன் இன்று உயர்ந்து வாழ வேண்டும் என்ற சிந்தனையிலே அவனை படைத்து இந்த உலகத்தில் விடுகிறார். ஆனால் அவன் அந்த அன்பின் அரவணைப்பிலிருந்து விலகி விலகி செல்ல நீதி தலைவர்கள், அரசர்கள், இறைவாக்கினர்கள் என்று ஒவ்வொருவராக அனுப்பி அவரை மீண்டும் தன்னுடைய அன்பின் பிடிக்குள்ளே கொண்டு வர பார்க்கிறார். முடியல. எனவே காலம் நிறைவுற்ற பொழுது இறைவாக்கினர் உரைத்தது போல கன்னியின் உதரத்திலே மனிதனாக பிறந்து நம்மை போல வாழ்வதற்காக, மீட்பதற்காக இறைமகன் இயேசு கிறிஸ்து பிறந்தார். அந்த பிறப்பின் தயாரிப்பு காலத்தில் தான் நாம் இன்று இருக்கிறோம். எனவே இந்த நாட்களிலே நாம் சிந்திக்கின்ற சிந்தனை என்ன என்று பார்க்கின்ற பொழுது, இன்று யோசேப்பை கடவுள் வழி நடத்துவது கனவின் வழியாக. நற்செய்திகள் நான்கு, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். இதுல ரெண்டு பேர் மட்டும்தான் இயேசுவினுடைய பிறப்பை பற்றி சொல்கிறார்கள், மத்தேயும் லூக்காவும். மத்தேயு பார்த்தீங்கன்னா நேற்று இயேசுவினுடைய தலைமுறை அட்டவணையை கொடுத்தார். கொடுத்துட்டு அவர் எங்கு போகிறார்? யோசேப்பினுடைய அழைப்புக்கு சென்று யோசேப்பை தயார் செய்வதை பார்க்கிறோம். ஆனால் லூக்கா நற்செய்தியாளர் அன்னை மரியாளை முன்னிலை முன்னிலைப்படுத்தி அந்த வரலாற்றிலே தோன்றிய அந்த பாலகன் இறைமகன் இயேசு கிறிஸ்து அன்னை மரியாளுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பையும் அவள் எலிசபெத்தம்மாளுக்கு செய்த பணிவாழ்வையும் எடுத்து முன்னிலைப்படுத்தி அவர் தன் நற்செய்தி எழுவதை பார்க்கிறோம். எனவே இந்த இரண்டு நற்செய்தியிலும் நாம் சிந்திப்பது இறை திருவுளம் நம் வாழ்க்கை வழி நடத்துகிறது என்பதுதான். அன்பு சகோதரங்களே, இத்தாலி நாட்டிலே அந்த தெரு வீதிகளிலே ஒரு அருமையான சிற்பி ஒருவன் நடந்து கொண்டிருந்தார், மைக்கேல் ஆஞ்சலோ. இவர் அவ்வாறு வந்து கொண்டிருந்த பொழுது ஒரு வெண் பளிங்கு கற்கள் விற்கிற கடை, அந்த கடைக்கு முன்பாக ஒரு பெரிய கல் கிடக்கு. அதை சற்று நேரம் உற்று நோக்கினார். உற்று நோக்கிட்டு கடைக்குள்ள போய் அந்த முதலாளிட்ட, ஐயா இந்த கல்லுடைய விலை என்ன அப்படின்னு கேட்டார். அவர் பார்த்துட்டு, ஐயா எனக்கு காசெல்லாம் வேணாம், இதை முதல்ல தூக்கிட்டு போ, இடத்தை அடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு இவர் ஆச்சரியப்பட்டார். நீங்க வேணா சொல்லுங்க, முகவரியை கொடுங்கள், உங்கள் வீட்டுக்கே நான் கொண்டு வந்து இந்த கல்லை தர்றேன் அப்படின்னு இவர் முகவரியை கொடுத்துட்டு வர்றார். ரெண்டு மூணு நாள்ல அந்த கல் வருது.
மீண்டும் மைக்கேல் ஆஞ்சலோ அந்த கல்லை உற்று நோக்கினார். தன்னுடைய ஒளியையும் சுத்தியலையும் எடுத்தார். வேதா வேண்டாத பகுதிகளையெல்லாம் செதுக்கி எடுத்தார். அங்கே உருவானது அன்னை மரியாளும் இயேசு அவள் மடியிலே இருக்கின்ற அந்த பதிமூன்றாம் ஸ்தலம். அன்னை மரியாள் வியாகுல அன்னையாக கல்வாரி மலையிலே அமர்ந்திருக்க இறந்து போன அந்த உடலை அவள் தாங்கியிருக்கிற அந்த சிற்பம் அழகாக வந்திருந்தது. பார்ப்பவர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு பாராட்டினார்கள். மைக்கேல் ஆஞ்சலோவே அரண்டு போனார், இவ்வளவு அழகாக வந்திருக்கிறது. எனவே போய் அந்த முதலாளிகிட்ட போய், ஐயா நீங்கள் என் வீட்டுக்கு வாருங்கள் அப்படின்னார். இவர் போய் பார்த்தார். பார்த்துவிட்டு இந்த சிற்பத்தை பார்த்துவிட்டு அசந்து போனார். ஐயா இதை எங்க எந்த கல்லில் நீங்க வடித்தீர்கள் என்று சொன்ன பொழுது அவர் சொன்னாராம், நீங்க வேணான்னு தூக்கி போட்டு அந்த கடை ஓரத்திலே வைத்திருந்தீர்கள் அல்லவா, அந்த கல் தான் இந்த கல் என்று சொன்ன பொழுதும் அசந்து போனாராம். அன்பு சகோதரங்களே, நாம் ஒவ்வொருவரும் இத்தகைய பாறையாக இருக்கிறோம். நம்மை செதுக்குபவர் கடவுள். எனவே நம்முடைய எண்ணங்கள், வாழ்வு, செயல்பாடுகள் அனைத்தையும் தன்னுடைய திருவுளப்படி அவர் வழிநடத்தி நம்மை செதுக்கி இன்று மனித சமுதாயத்திலே நாம் மனிதர்களாக வாழ வேண்டும் என்று அழைப்பு கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த அழைப்பை நாம் எவ்வாறு வாழுகிறோம் என்பதை சிந்திக்க அழைக்கிறோம். விவிலியத்தில் கனவுகள் மூன்று நிலையாக இருக்கின்றன. ஒன்று வழி நடத்தும் கனவு கனவுகள், இரண்டாவது விளக்கம் தருகின்ற கனவுகள், மூன்றாவது வெளிப்படுத்தும் கனவுகள். முதலிலே வழி நடத்தும் கனவுகள். தொடக்க நூல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்திலிருந்து இருபத்தி ரெண்டு வசனத்தை வாசிக்கிறோம். ஈசாக்குக்கு யாக்கோபு, ஏசா என்ற இரண்டு பிள்ளைகள். யாக்கோபு ஏசாவை ஏமாற்றி தந்தையினுடைய ஆசியை வாங்கிவிடவும் ஏசா அவனை கொல்வதற்காக தயாராகிறார். இதை கேட்டதும் ரெபெக்காள் தன்னுடைய மகன் யாக்கோப்பை தன்னுடைய மாமனார் வீட்டுக்கு அனுப்புறார். இவன் போகிற வழியிலே கனவு காண்கிறான். ஒரு பாறையை வைத்து அதில் தூங்கிட்டு இருக்கையில கடவுள் அவனுக்கு காட்சி கொடுத்து, யாக்கோபு பயப்படாதே, நீ செல், திரும்பி இதே இடத்துக்கு வந்து இந்த இடத்திலே நீ அமோகமாக வாழ்வாய் என்று ஆசி தருவதை இந்த பகுதியிலே வாசிக்கிறோம். அடுத்து தொடக்க நூல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்திலிருந்து பதினோரு வசனங்கள். யாக்கோப்புக்கு பனிரெண்டு பிள்ளைகள். பதினோராவது பிள்ளை யோசேப். அவன் ஒரு கனவு கண்டான். அதிலே தந்தையும் தன்னுடைய சகோதரர்களும் தன்னை வணங்குவதாக கனவு கண்டான். இதை போய் சொன்ன பொறாமைப்பட்டார்கள், அவனை தொலைத்து விட நினைத்தார்கள். ஆனால் கடவுள் அவனை உயர்த்துவதை வேதாகமத்தில் வாசிக்கிறோம். இரண்டாவது வெளிப்படுத்தும் கனவு. தொடக்க நூல் நாற்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபத்தி மூன்று வசனங்கள்.
யோசேப்பு மிதியா நாட்டு வியாபாரிகளால் எகிப்துக்கு போகிறார். அங்கே அவர் தடுமாறி வாழ்வதை பார்க்கிறோம். ஏனெனில் எதிர்ப்பு எங்கிருந்தும் வந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர் போன இடமெல்லாம் வெற்றி பெற்றார். அதற்கு காரணம் கடவுள் அவரோடு இருந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். எனவே போத்திபார் வீட்டில் இருக்கிறே அவனுக்கு ஒரு குழப்பம். அந்த குழப்பத்தினால் சிறையில் தூக்கி போடப்படுகிறான். அங்கே பார்வோனின் ஊழியர்கள் ரெண்டு பேர் கனவு காண்றாங்க. கனவு காண்டோடனே அந்த கனவுக்கு விளக்கத்தை சொல்லுகிறான். அந்த விளக்கப்படி அந்த நிகழ்வுகள் நடக்க அவர்கள் ஒருவரில் ஒருவன் சாகிறான், ஒருத்தன் தன்னுடைய பணியை திரும்பி பெறுகிறான். அந்த ரசம் ஊத்துகிற அந்த பணியாளரிடம் யோசேப்பு சொல்லுவான், நீ மீண்டும் பணிக்கு சொல்லுகிற பொழுது என்னை நினைவு கூர் அப்படின்னு சொல்லி அவன் மறந்துடுவான். மீண்டும் தொடக்க நூல் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றிலிருந்து எட்டு வசனத்தில் வாசிக்கிறோம். பார்வோன் அரசன் கனவு கண்டான். யார் அந்த கனவை பற்றி சொல்வதற்கு முடியவில்லை. எனவே அப்பொழுதுதான் இந்த ஊழியனுக்கு நடையில், ஆஹா, யோசேப் என்ற ஒரு இளைஞன் சிறையில் இருக்கிறானே என்று சொல்லி அவனை கூப்பிட அவன் வந்தான். பார்வோனுடைய கனவுக்கு விளக்கம் தந்தான். பார்வோனுக்கு பிறகு உயர்ந்த அதிகாரியாக அவன் நியமிக்கப்படுகிறான். யாக்கோப்பும் அவருடைய சகோதரர்களும் வணங்குவார்கள் என்று சொன்ன பொழுது பொறாமை கொண்ட அவர்கள் இப்பொழுது எகிப்து நாடே அவனை வணங்கியது. அன்பு சகோதரமே, ஏன்? கடவுள் அவரோடு இருந்தார். மூன்றாவது விளக்கம் தரும் கனவுகள். தானியேல் புத்தகத்தில் மூன்று நிலைகளிலே வாசிக்கிறோம். இரண்டாம் அதிகாரம், நான்காம் அதிகாரம், ஐந்தாம் அதிகாரம். இந்த மூன்று அதிகாரத்திலும் நெபுக்கத்நேசர் அரசன் இரண்டு கனவுகளை காணுகிறார். ஒன்று சிலையை பற்றிய கனவு, இரண்டாவது அவனுடைய எதிர்காலத்தை பற்றிய கனவு. ஐந்தாம் அதிகாரத்தில் பெல்சசர் நெபுக்கத்நேசருடைய மகன், அவன் ஒரு கனவு காண்கிறான். இந்த கனவுக்கு விளக்கத்தை தருகிறான் தானியேல். எனவே அவன் விளக்கத்தை தந்து அவருடைய பாராட்டையும் ஆசையையும் பெறுவதை பார்க்கிறோம். எனவே கடவுள் மனித சமுதாயத்தில் கனவு வழியாக மக்களை வழிநடத்துகிறார் என்ற நிலையை பார்க்கிறோம். இப்பொழுது முதல் வாசகத்துக்கு வாருங்கள். எரேமியா இறைவாக்கினர் சொல்லுகிறார், தாவீது குலத்தில் நீதியுள்ள தளிர் தோன்றும், அது ஆட்சி புரியும் அரசு, ஞானமுடன் செயல்படும் அரசு, நீதியும் நேர்மையும் நிலைநாட்டப்படும், விடுதலை நிலைநிறுத்தப்படும், பிரிந்து கிடந்த இஸ்ராயேல் குலம் ஒன்று சேர்க்கப்பட்டு அவர்கள் வாழ்வு பெறுவார்கள் என்ற அந்த நம்பிக்கையின் செய்தியை தருகிறார் எரேமியா இறைவாக்கினர். இப்பொழுது நற்செய்திக்கு வாருங்கள். யோசேப்பு தன்னுடைய வாழ்விலே அன்னை மரியாளை திருமணம் செய்ய போகிறோம் என்பதற்காக நிச்சயித்து விட்டார்கள்.
இவர்கள் கூடி வாழ்வதற்கு முன்பாக அன்னை மரியாள் கருத்தாங்கி இருக்கிறாள் என்று கேள்வி போட்டு தடுமாறுகிறார் யோசேப்பு. இறை திருவுளம் என்ன என்று தெரியாமல் அவளை மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த கனவு வருகிறது. யோசேப்பே, தாவீதின் மகனே, அஞ்சாதே, தூய ஆவியால் இவள் கருவுற்றிருக்கிறாள், ஏற்றுக்கொள். அன்பு சகோதரங்களே, இது ஒரு வேடிக்கையான நிகழ்வாக இருக்கிறது. அன்னை மரியாளுக்கு காவல் தூதரை அனுப்பிய கடவுள், சக்கரியாவுக்கு காவல் தூதர் வழியாக இறை திருவுளத்தை சொன்ன கடவுள், யோசேப்புக்கு மட்டும் கனவு வழியாக அவரை தயாரிப்பதை பார்க்கிறோம். அங்குதான் யோசேப்பினுடைய உயர்நிலை நமக்கு தெரிகிறது. மௌனத்தால் வாழ்ந்த புனிதர் அவர், மௌனத்தால் ஆண்டவருடைய திருவுளத்தை ஏற்றுக்கொண்டவர் அவர். இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொன்னால் அன்னை மரியாள், இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொன்னால் தன்னுடைய கனவின் முடிவிலே யோசேப்பு. எனவே நம் வாழ்க்கையிலே இந்த இரண்டு பேரும் இலக்கணங்களாக வாழுகிறார்கள். என் வாழ்வு கடவுளை நோக்கிய வண்ணமாக இருக்கிறதா அந்த அல்லது உலகை நோக்கிய வண்ணமாக இருக்கிறதா என்பதை சிந்திப்போம். சென்னையிலே மயிலாப்பூரிலே ஒரு ஆலயம், பிரசித்தி பெற்ற ஆலயம். அந்த ஆலயத்திலே மார்கழி மாதத்திலே சிறப்பு பூஜைகள் எல்லாம் நடக்குமா. ஒரு நாள் மலரால் ஆண்டவனை அலங்காரம் செய்வார்கள். பக்த கோடிகள் கோடிக்கணக்கிலே வந்து அந்த ஆலயத்தை பார்த்து கொண்டிருப்பார்கள். இப்படி ஒரு தாத்தாவும் பேரனும் அந்த கோயிலுக்கு போறாங்க. இந்த பேரன் தாத்தாவை பார்த்து நை நைன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான். தாத்தா, இன்னைக்கு ஏன் கோயிலுக்கு போகணும், அங்கே என்ன சிறப்பு, ஏன் கோயிலுக்கு போகணும், அங்கே என்ன அப்படின்னு ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டு இவர் பொறுமையாக பதில் சொல்லி கொண்டு வருகிறார். நீண்ட வரிசையிலே இவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது மீண்டும் மீண்டும் கேட்டார், என்ன அலங்காரம், பூ அலங்காரம்னா என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கையில் இவர் பொறுமையா பதில் சொல்லியிருக்கல. இந்த பேராண்டி திரும்பி பார்த்தான். இவர்களுக்கு பக்கத்தில் ஒரு முதியவர், அவருக்கு பார்வை இல்லை. உடனே இந்த சிறுவன் தாத்தா பார்த்து, தாத்தா, நீயும் நானும் நம்முடைய கண்களால் ஆண்டவனை பார்ப்பதற்காக வந்திருக்கிறோம். மலர் அலங்காரத்திலே மகிமையாக வீற்றிருக்கும் கடவுளை சந்திக்க வந்திருக்கிறோம். இந்த தாத்தாவுக்கு பார்வை இல்லை, இவர் எதுக்கு தாத்தா வந்திருக்காருன்னு கேட்டார். அரண்டு போனார். என்ன சொல்றதுன்னு தெரியல. வீட்டுக்கு வா சொல்றேன், என்ன எனக்கு பதில் சொல்லுங்க, நீனே போய் கேட்டுக்கடா அப்படின்னார். இவன் விடலை. அந்த தாத்தாட்ட போனான். தாத்தா தாத்தா அப்படின்னா என்ன பேராண்டி, நானும் எங்கள் தாத்தாவும் கண்கள் உடையவர்கள், நாங்க ஆண்டவனுடைய அலங்காரத்தை பார்க்க வந்திருக்கிறோம். தாத்தா உங்களுக்கு பார்வை இல்லையே தாத்தா, இங்க எதுக்கு தாத்தா நீங்க நிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாராம். அப்பொழுது அந்த முதியவர் சிரித்து கொண்டே சொன்னாராம், பேராண்டி, நீயும் உன் தாத்தாவும் ஊனக்கண்களால் ஆண்டவனை பார்க்க வந்திருக்கிறீர்கள், ஆனால் நான் என் அகக்கண்களால் ஆண்டவரை பார்க்க வந்திருக்கிறேன். கடவுள் என்னை பார்ப்பார் என்பதற்காக வந்திருக்கிறேன் என்று சொன்னார். இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, வேளை நகர் வருகிறோம்.
வேளை வேளை நகர் அன்னையை நாம் பார்க்க வருகிறோமா, அல்லது என் அன்னை என்னை பார்ப்பாள் என்ற அந்த உறவிலே ஆழமாக வாழ்வதற்கு வருகிறோமா? சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஆமென்.